அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி மாத மூன்றாம் பிறை தரிசனம். இந்த அற்புதமான நாளில் நம்ம செய்யக்கூடிய சிறப்பான ரெண்டு பரிகாரங்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் மூன்றாம் பிறையை நம்ம பார்க்குறப்ப இன்றைக்கி மாலையில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது நிச்சயமாக நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நல்ல தனவரவாக இருக்கட்டும், நம்முடைய கர்மாக்கள் கரையிறதா இருக்கட்டும், நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் தரக்கூடிய மிக அற்புதமான பரிகாரங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். அமாவாசை திதிக்கப்புறம் வரக்கூடிய அந்த மூன்றாவது நாள் தான் பிறை தரிசனம். இந்த யார் ஒருத்தங்க அந்த பிறை தரிசனத்தை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கோடி புண்ணியம். நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த பிறையே பார்க்க முடியும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. சிவனுடைய தலையில் இருக்கிற அந்த பிறை நிலாவை பார்க்குறதும் ஒன்று தான், நம்முடைய சிவனை பார்ப்பதும் ஒன்று தான். ரெண்டுமே வேறு வேறு கிடையாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மூன்றாம் பிறை உங்களுக்கு சிவனை நேரில் பார்க்கணும், நமக்கு தெய்வத்தை நேரில் பார்க்க முடியாட்டி கூட இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு இந்த பிறை நிலவை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அவ்வளோ புண்ணியங்கள், புண்ணியமான ஒரு நிறைய நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். ஆடி அமாவாசை முடிச்சு வரக்கூடிய இந்த பிறை தரிசனம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கு. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பிறைக்கு ஒரு முக்கியமான நல்ல ஒரு காரணங்களும் இருக்குது. எல்லா மாதத்துலேயுமே நமக்கு மூன்றாம் பிறை பார்க்க சொல்கிறோம். நம்ம சந்திரனை பார்க்குறோம், நம்ம சந்திரனுக்குன்னு உரிய நம்ம நிறைய அந்த தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த பிறை தரிசனத்துக்கு கொஞ்சம் கூடுதலான ஒரு ஸ்பெஷல் கூட சொல்லலாம். ஏன்னா நம்முடைய மனசில் இருக்க அந்த ஆசைகள், எண்ணங்கள் அது எல்லாமே நமக்கு நடக்கிறதுக்கான நீங்கள் முக்கியமான வழிபாடை கூட நீங்கள் இதை இன்றைக்கி எடுத்துக்கலாம். இந்த ஆடி மாதம் முழுக்க முழுக்க அம்பாளுடைய வழிபாடு தான். நமக்கு குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள்லாம் போகணும், குறிப்பாக அந்த கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் தீரணும், நல்ல மனசுக்கு வந்து தெளிவு கிடைக்கணும். எப்பயுமே மூன்றாம் பிறையை யார் ஒருத்தங்க தரிசனம் பண்ணுறாங்களோ, சந்திரன்கிறவர் வந்து ஒரு மனோகாரகன். நம்முடைய மனசு நல்ல தெளிவாக இருக்கணும். அதாவது தெளிந்த மனதோடு, நல்ல புத்தியோடு, நல்ல ஆக்டிவான ஒரு புத்தியோடு நம்ம இருந்தால் தான் நம்மளால் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, புத்தி இருக்க பிள்ளைங்க தான் பழைக்கும்னு சொல்லிட்டு. அதாவது சமயோஜித புத்தி, அந்த ஒரு நல்ல ஒரு புத்தி கூர்மை அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு முக்கியமான ஒருத்தங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்முடைய சந்திரன் தான். இந்த சந்திர பகவானை யார் ஒருத்தங்க நம்ம வேண்டுறோமோ அவங்களுக்கு நம்முடைய மனசானது என்றைக்குமே சமநிலையில் இருக்கும். நல்ல ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், நல்ல படிப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் கண் பார்வைகள், உங்களுக்கு நல்ல ஞானத்திறன், இது எல்லாமே நமக்கு இந்த சந்திரனை வழிபட்டால் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த மூன்றாம் பிறையில் நம்முடைய வாழ்க்கையில் நல்லபடியாக எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி உங்களால் முடிஞ்சால் சாயங்காலம் சிவன் கோவிலுக்கு 6 மணிக்கு மேலே நீங்கள் போகலாம். அங்கே வந்து அம்பாள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால நிறைய பேர் வந்து அது ஆடி செவ்வாயில் நம்ம கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அங்கே கோவிலில் போயிட்டு நீங்கள் கோவிலில் நின்றும் நீங்கள் இந்த பிறை நிலவை பார்க்கலாம். நம்ம எப்பயுமே நம்ம பிறையை பார்க்குறப்ப சொல்லியிருக்கோம், ரெண்டு கையையும் ஏந்தி உங்களுடைய வேண்டுதல்கள் நம்ம என்ன வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்கும். உங்களுக்கு என்ன ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேண்டுதலை நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் உங்கள் கோவில் இருக்குன்னா கோவில் பக்கத்தில் போய் நின்று வேண்டினீங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம அங்கே போயிட்டு உங்களுடைய மனசில் இருக்க கோரிக்கைகள் வச்சுட்டு கையில் வந்து பச்சரிசி வச்சுக்கணும், ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கணும். நீங்கள் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அது மாதிரி சொல்லிட்டு நீங்கள் பிறை நிலவை பார்த்து நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம். அப்படி இல்லைம்மா எங்களுக்கு கோவில் பக்கத்தில் இல்லை, இல்லை எங்களுக்கு கோவிலுக்கு எங்களால் போகவே முடியல, எங்களுக்கு வீட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டோட வெளியில் நீங்கள் இது மாதிரி நீங்கள் பண்ணி நீங்கள் ஆத்மார்த்தமாக பண்ணலாம். இந்த பிறை நிலாவானது ஒரு 6:30 மணிக்கு மேலே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஏரியா நமக்கு சில இடங்களில் மழை பெய்யும், அப்படி மேகமூட்டத்துக்கு நடுவில் இருக்கும். அப்படி எங்களோட ஏரியாவில் வானத்தில் வந்து அந்த பிறையே தெரியலம்மா அப்படின்னு சொன்னாலுமே கண்டிப்பாக பிறையானது நமக்கு அந்த வானத்துக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிறை தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வானத்தை பார்த்து ஆத்மார்த்தமாக ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இல்லாட்டி ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த ரெண்டு மந்திரத்தையுமே நீங்கள் 27 முறை நீங்கள் சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டி பாருங்கள். நம்ம பேசுகிற வார்த்தைகள் எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கணும். அதாவது இப்போ நமக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு இப்போ கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து கல்யாணமாகி நம்முடைய பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு குழந்தை குட்டியோடு நல்லா சுகமாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேர்மறையான ஒரு பிரார்த்தனையாக பண்ணி பார்க்கணும். இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாங்கின கடன் எல்லாம் திருப்பி தந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படி பாசிட்டிவான அந்த வார்த்தைகளை நம்ம மாற்றி நம்மளால் நல்லா வந்து ஒரு நேர்மறை அந்த சொல்கிற வார்த்தைகளே நல்ல பாசிட்டிவிட்டி இருக்கணும். அது மாதிரி செல்வ செழிப்போடு நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேண்டி பாருங்களேன். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நடக்கும். இது இந்த ஆடி மாதத்துடைய ஒரு விசேஷமான பலன்கள். இது நம்ம எல்லா மாதமும் நம்ம சந்திரன் கிட்ட இது மாதிரி தான் நம்ம வேண்டுவோம், கையில் அரிசி வச்சு வேண்டுவோம். ஆனால் இந்த ஆடி மாதத்துக்குன்னு ரெண்டு சிறப்பான பரிகாரங்கள் இருக்குது. இந்த பரிகாரங்களை நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே கேட்டிருக்கவே முடியாது. ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் மட்டும் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம். இதற்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம குடும்பத்தில் நல்ல தனவரவு கிடைக்கணும், நம்முடைய கடன்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும். இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கிட்ட இருக்க ஒரு வெள்ளை கலர் துணி, அப்படி வெள்ளை துணி இல்லைம்மா அப்படின்னு கேட்டால் பூஜைக்கு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோன்னு என்ன துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள் துணி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த அமாவாசைக்கு முடிச்சு கட்டுவோம் பார்த்தீங்களா மஞ்சள் துணி, அந்த மஞ்சள் துணி சின்ன ஒரு பீஸ் கிடச்சா கூட போதும். அந்த துணியில் பெருஞ்சீரகம், நம்ம நார்மலாக சமையலுக்கு போடுற ஜீரகம் கிடையாதுங்க, நம்ம மசாலாக்கெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, பெருஞ்சீரகம் சொல்லுவோம், சோம்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சோம்பு 9 1 ரூபாய் நாணயம். இப்போ எங்கள் கிட்ட 1 ரூபாய் காயினே இல்லை, நாங்கள் தாமதமாக தான் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு 1 ரூபாய் காயின் எடுத்துக்கலாம். இல்லாட்டி 9 நாணயங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். 1 ரூபா எடுத்துக்கலாம், 2 ரூபா எடுத்துக்கலாம், 5 ரூபா எடுத்துக்கலாம், அது மாதிரி ஏதாவது ஒன்று. ஆனால் 9 காயின் மொத்தம். கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம், இது மூணையுமே சின்னதாக ஒரு முடிச்சு பண்ணிவிட்டு அந்த முடிச்சை நீங்கள் மேலே நீங்கள் வெளியில் வந்துட்டு நம்ம பிறையை பார்க்குறப்ப நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுக்கு நல்ல தனவரவு கிடைக்கணும், சந்திர பகவானே எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல கடன் நல்லா அடைஞ்சு நல்ல பெரிய அளவில் பணம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பாசிட்டிவாக நீங்கள் நல்லா வேண்டி இந்த தன வரவுக்கான ஒரு தாந்திரீக பரிகாரம் இதை நல்லா வேண்டி 27 முறை உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ, எங்களுக்கு 27 முறை சொல்ல முடியலன்னு சொன்னால் கூட குறைந்தது ஒரு 3 முறையாச்சும் சொல்லுங்கள். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு 3 முறையாச்சும் நீங்கள் சொல்லிட்டு அந்த முடிச்சு எடுத்துட்டு உங்கள் பீரோவில் கொண்டு வந்து வச்சுருங்க. இவ்வளோ தான். இது அடுத்த ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் பெருஞ்சீரகம் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த நாணயங்கள் நீங்கள் உங்களுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். பச்சை கற்பூரமானது அதை ஆட்டோமேட்டிக்காக அந்த காற்றோடு அது கரைஞ்சி போயிருக்கும். இவ்வளோதான். சின்ன ஒரு முடிச்சு பரிகாரம் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப அந்த பெருஞ்சீரகமாக இருக்கட்டும், காயினாக இருக்கட்டும், நம்ம வைக்கிற பச்சை கற்பூரம், இந்த மூன்றாம் பிறை, இது ஆடி மாதம், இது எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நமக்கு அந்த தன வரவுக்கு குடும்பத்தில் கொண்டு வரத்துக்கு ஏதாவது ஒரு அற்புதங்கள் கண்டிப்பாக பண்ணும். அதனால் இன்றைய மாலை பொழுதில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னொரு பரிகாரம், நம்முடைய கர்ம வினைகள், நம்ம தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவங்கள், இந்த ஜென்மமாக இருக்கலாம், போன ஜென்மமாக இருக்கலாம், கர்மாக்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஒன்றுமே பண்ணல, நம்ம இந்த இருக்கிறப்ப நம்ம நல்லபடியாக தான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறோம், ஆனால் எனக்கு மட்டும் கெட்டதாகவே நடக்குது, நிறைய பேருக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணங்கள் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ முன்வினை பயன் சொல்லுவாங்க, கர்மாக்கள் சொல்லுவாங்க. அந்த கர்மாக்கள் கரைவதற்கான மிக அற்புதமான பரிகாரம், அதுவும் ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய பரிகாரம் தான் இது. இதற்கு கொஞ்சோண்டு அரிசி பொடி, நம்ம ஏற்கனவே உபயோகப்படுத்திட்டோம், வீட்டில் இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்குது, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அரிசி பொடி மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் எவ்வளோ அரிசி பொடி, ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ 2 ஸ்பூனோ, எவ்வளோ உங்கள் கையோட அளவுக்கு ஏற்ற மாதிரி அரிசி பொடி கீழே கொட்டாத மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மூன்றாம் பிறை பார்க்குறப்ப நீங்கள் உங்களுடைய பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், கர்மாக்கள் இது எல்லாம் போகணுன்ட்டு நல்ல மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணுறப்ப ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் நம சிவாய இந்த 2 மந்திரத்தையும் சொல்லிட்டு நம்முடைய கர்மாக்கள் நல்லா கரையணும், நம்முடைய குடும்பமானது நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கையில் அதை முடிச்ச அந்த உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் நம்மளுக்கு முடிச்சதுக்கப்புறம் அந்த அரிசி பொடியை அப்படியே உங்களுடைய வீட்டோட வெளியில் வாசலில் மண் இருக்கும் பார்த்தீங்களா, மண் இல்லாட்டி மரங்கள் செடிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செடியில் நீங்கள் போட்டுருங்க. ஏன்னா இந்த அரிசி பொடியை நம்ம எறும்புகளுக்கு தானம் கொடுத்ததற்கான பலன், நம்ம அந்த எறும்புகள் சாப்பிட சாப்பிட எறும்புகளானது ஆத்மார்த்தமாக அது வந்து நம்முடைய அவங்க எறும்பு அந்த எறும்போட வயிறு ரொம்புறப்ப மனசு ரொம்ப சந்தோஷப்படுமா. அப்போ அதோட அனுகிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே நம்முடைய பாவ கர்மாக்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு சாஸ்திர அடிப்படையில் தான் அரிசி பொடியை வந்து நம்ம வந்து எறும்புகளுக்கு தானமாக கொடுக்க சொல்கிறது. அதனால் இன்றைய தினம் இந்த பரிகாரங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும்.
பெண்களுக்கு இந்த வீட்டு விளக்கான கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்யவே கூடாது. இந்த பரிகாரங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருமே செய்யணும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் நல்ல ஒரு செல்வ செழிப்பும் நம்முடைய கர்மாக்கள்லாம் கரைஞ்சு நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.